ஹலோ மக்களே, என்ன பார்க்குறீங்க? ஆர்கிடெக்ட்னா வெறும் சிஸ்டம் மட்டுமே பார்த்துட்ருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? அதுதாங்க இல்லை. பேஷன் வேறு, ஹாபிங்கிறது வேறு. வாங்க, இன்றைக்கி ஒரு ஒன் ஏக்கர் லேண்டில் என்னெல்லாம் பிளான்டேஷன் பண்ணியிருக்காங்கங்கிறத நான் காமிக்கிறேன். ஃப்ரண்ட் ஏரியாவில் மேங்கோ, சப்போட்டா, வாட்டர் ஆப்பிள், கோவா அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இது வந்து நல்லா வளர்ந்துருச்சுன்னா தோப்பு மாதிரி ஆயிரும். வீட்டுக்கு முன்னாடி நல்ல நிழல் கொடுக்கும். இன்றைக்கி அந்த ஒன் ஏக்கர் லேண்டில் என்னெல்லாம் கல்டிவேஷன் பண்ணியிருக்காங்கங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வீட்டு முன்னாடியே ரெண்டு பப்பி வச்சுருக்காங்க. ஹலோ ஹலோ பப்பி, ஹலோ. நம்மளுக்கு நம்மளுக்கு ஹலோ சொல்லுது. ஓகே, இப்போ நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இந்த கார்னர்ஸ்லலாம் பப்பாயா அந்த மாதிரி ஹைட்டாக வர ட்ரீஸ்லாம் வச்சுருக்காங்க. மேங்கோ ட்ரீயும் வச்சுருக்காங்க. ரெண்டு சைடுமே ஃப்ரூட்ஸ் இருக்க ட்ரீஸ்லாம் வச்சுருக்காங்க. நல்ல ஒரு அழகான நேச்சர். அதுவும் இந்த சிஸ்லிங் கிளைமேட்டோட நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படியே மூணு லெவலாக வச்சுருக்காங்க. ஃபஸ்ட் லெவல் இப்போ நான் உங்களுக்கு காமிச்சேன் அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம். இது வந்து செகண்ட் லெவல். இங்கே வந்து வெஜிடபிள்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இது பச்சை மிளகா. நெக்ஸ்ட் ரோவில் பார்த்தீங்கன்னா தக்காளி. அதுக்கப்புறமா கத்திரிக்காய். நம்ம வீட்டுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ்லாம் நம்மளே பண்ணிக்கிற மாதிரி அவங்க ரெடி பண்ணியிருக்காங்க அழகா. வாவ், பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு நேச்சர். அதே மாதிரி இப்போ வந்து ஒரு கோழி கூடு செஞ்சுருக்காங்க, பேம்புலேயே செஞ்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறக்கு. வாங்க கிட்ட போய் பார்க்கலாம்.
நேச்சர் எவ்வளோ அழகாக தெரியுதுன்னு. அப்படியே மாடு பார்த்துட்டு நடந்து போகும்போது உங்களுக்கு அப்படியே ஒரு ஃப்ளவர். வாவ், என்ன ஒரு பிரைட்டான கலர். இங்கே பாருங்கள், ஒரு மஷ்ரூம் நேற்று பெஞ்ச மழையில் இன்றைக்கி முளைச்ச காளான். எவ்வளோ அழகாக இருக்குல்ல. நேச்சரில் நம்ம மைன்யூட்டாக நோட் பண்ணாதான் அதோட பியூட்டியே நம்மளுக்கு தெரியும். அப்படியே நடந்து போகும்போது இங்கே இன்னொரு ஃப்ளவர்.